திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்தர் அருளிய தேவாரம் முதல் திருமுறை 7ஆம் பாடல். சடைமுயங்கு புனலன் அனலன் சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசிச் சதிர்வெய்த உடைமுயங்கும் அரவோடு உழிதந்து எரி வீசி சதிர்வெய்த உடைமுயங்கும் அரவோடு உழிதந்து எனதுள்ளம் கவர் கள்வன் எனதுள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கலி சூழ் குளிர் காணல் கடல் முயங்கு சூழ் குளிர் காணல் அம்பொன்னம் சிறகு அன்னம் பெடைமுயங்கு பிரமாபுரன் மேவிய பெம்மானிவனன்றே. அம்பொன்னம் சிறகு அன்னம் பெடைமுயங்கு பிரமாபுரன் மேவிய பெம்மான் இவனன்றே.